உம்பளச்சேரி பிரீடு அப்படிங்கனாலே ஜல்லிக்கட்டுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு வந்து எப்போதுமே இருக்கும். நிறைய பேரால் விரும்பி வளர்க்கக்கூடிய மாடுகளில் ஒன்று உம்பளச்சேரி ரகம். இந்த ப்ரீடை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஜல்லிக்கட்டு ஃபீல்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே உம்பளச்சேரி மாடா அப்போ நல்லா வந்துரும்ப்பா, அது பிடி கொடுத்துறாது. ஒரு பத்து மாடு இருக்கக்கூடிய உம்பளச்சேரி ஒரு பத்து மாடு வந்து நம்ம அவுக்குறோம்னா அதில் எட்டு மாடுகள் வந்து கண்டிப்பாக வெளியேறிடும். ரெண்டு மாடுகள் சரியான பராமரிப்பு முறையான வளர்ப்பு முறை இல்லை அப்படின்னா மட்டும்தான் அது பிடி மாடாகும். இல்லைன்னா அது வந்து நல்லா வந்துரும்ப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே உண்டு. எனக்குமே அது உண்டு. ஏன்னா நம்ம இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு மாடுகளுக்கு பக்கமாக உம்பளச்சேரி ப்ரீட்லேருந்து எடுத்து சேல்ஸ் பண்ணியிருக்கோம். எந்த மாடுகளுமே இது வரைக்கும் ஃபெயிலியர் ஆகலை. எல்லா மாடுகளுமே நல்லா தான் வருது. அதை வச்சு என்னோடய அனுபவத்திலையும் நான் வந்து இந்த விஷயத்த சொல்கிறேன். உம்பளச்சேரி ப்ரீட் அப்படின்னாலே நல்லா வந்து இருக்கும். அதே மாதிரி மேய்ச்சலுக்கு போகும்போது வரும்பொழுது வீட்டில் எந்த தொந்தரவுகளும் இருக்காது. நிறைய பேரோட கருத்து, உம்பளச்சேரி மாடா ஆஹா வீட்டில் பாஞ்சிருப்பான் வீட்டில் பாஞ்சிருப்பான், இது என்ன டசு புசுன்னு ஆடுது பாஞ்சிருப்பான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து நினைக்கிறீங்க. நானுமே ஸ்டார்டிங்கில் அப்படி தான் நினச்சேன். ஆஹா இது என்ன இப்படி பாயுது, ஒருவேளை வீட்டில் வந்து பாஞ்சிருமோ, நம்மளால் வளர்க்க முடியாதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்குமே ஆரம்பத்தில் இருந்துச்சு. ஆனால் உம்பளச்சேரி மாடுகளை வாங்கி அதுகளோட பழகி அதுகளை வளர்க்கும் போது தான் தெரிஞ்சிச்சு, இந்த வகை மாடுகள் ரொம்ப விசுவாசியான மாடுகள். அதாவது நம்ம வளர்க்குறோம், நான் நான் தான் ஓனர் அப்படிங்கிற அதுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளை எந்த சூழ்நிலையிலையும் அது வந்து கொம்பு வைக்கவே வைக்காது. மற்ற மாடுகளை காட்டிலும் இந்த மாடுகளுக்கு கொஞ்சம் பாசம் வந்து அதிகம்னே சொல்லலாம். நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு வந்து கட்டுப்படும். ஒரு அதட்டு விட்டோம்னா அப்படியே நிற்கக்கூடிய ஒரு திறன் வந்து இந்த மாடுகளுக்கு உண்டு. மற்ற மாடுகள் பயத்தில் அமைதியாக போகும். இந்த மாடை பொறுத்த வரைக்கும் அன்பாக அமைதியாக போகிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து நம்மளால் உணர முடியும். அது இப்படி தான் அப்படிங்கிறது நான் சொல்ல வரல, அதை வந்து நம்மளால் உணர முடியும். நம்மளோட பாசத்துக்கு தான் இது இந்த மாதிரி பண்ணுது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். நிறைய மாடுகள் உம்பளச்சேரி மாடுகள் இந்த வாரம் சந்தையில் வந்து விற்பனையாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மாடுகள் ஒரு ஒரு மாடும் ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாய் வந்து விலை சொன்னாங்க. பெரும்பாலும் என்ன நண்பா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட்லேயே சொல்கிறீங்களே அப்படின்னு. சந்தைக்குள்ளே வந்துருச்சுன்னா மாடோட ரிசல்ட்டுக்கு வந்து ரேட்டு கிடையாது. அதாவது பாயுது, டசு புசுன்னு ஆடுது, அதுக்கு வந்து பத்து ரூபா சேர்த்து கொடுப்போம், இல்லை கருப்பு கலராக இருக்குது பத்து ரூபா சேர்த்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இல்லை. அதோட கறி அமைப்பு, கறி அதிகமாக இருந்தால் விலை அதிகம், கறி கம்மியாக இருந்தால் விலை கம்மி. மாடு நல்லா ஹைட்டு வெயிட்டாக கறி கட்டாக இருந்துச்சுன்னா அதோட ரேட்டு கூட போகும். உடம்பு கம்மியாக இருக்குது, ஹைட்டு வெயிட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா அதோட ரேட்டு வந்து கம்மியாக இருக்கும். அதை வச்சு தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பசுமாடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நல்ல தோரணையான மாடுன்னே சொல்லலாம். ஒரு காளை மாடுக்கு உண்டான அமைப்பில் வந்து இந்த காளை இந்த பசுமாடு இருந்துச்சு. ஒரு கன்று போட்டு ரெண்டாவது கன்று சினை நண்பா, எட்டு மாத சினையாக இருக்கும், ஒரு ரெண்டு ரெண்டு மாதத்துக்குள்ளே கன்று போட்டுரும் அப்படின்றத விவரத்தை வந்து அந்த ஐயா சொன்னார். ரெண்டு லிட்ரு வந்து பால் கறவை திறன் எதிர்பார்க்கலாம், ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்ரு பால் கறவை திறன் எதிர்பார்க்கலாம், சுத்தமான காங்கேயம் இன ப்ரீடு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
இந்த மாட்டுக்கு எதிர்பார்ப்பு விலை எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? இந்த வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களோட ரேட்டை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்னதுக்கப்புறமா இது என் இந்த விலைக்கு போச்சா அப்படிங்கிறது சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் இந்த மாட்டுக்கு வந்து சொன்னார். எண்பத்தைந்தாயிரம் சொல்லி எழுபதாயிரம் அந்த ரேஞ்சில் வந்து எதிர்பார்த்தார். எழுபதாயிரம் ரூபாய் கிட்ட வந்துச்சுன்னா நான் கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்னு சொன்னார். என்ன நண்பா இவ்வளோவா விலை வந்து இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து காங்கேய மாடுகளுக்கு என்றைக்குமே மார்க்கெட்லையாக இருந்தாலும் சரி வெளியிலையாக இருந்தாலும் சரி அதோட பாலோடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி அதோட விலை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். நம்ம இதை பற்றி கா அதாவது பால் வகைகளை பற்றி பேசணும் அப்படின்னா அதுக்கு தனியாக நம்ம ரெண்டு மூணு பார்ட்டு வீடியோக்களே வந்து பதிவு பண்ணலாம். அவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது. நம்ம டீப்பாக உள்ளே போக வேண்டாம், மேலோட்டமாக விலையை மட்டும் பார்த்துடலாம். இந்த பசுமாடை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது ஈத்து மாடு தான். ஒரு எட்டு மாத சினை மாடு, நல்ல ஹைட்டு வெயிட்டில் திமிழ் ஏற்றத்தோட நல்ல உடம்பு அமைப்பில் தலை செட்டு அருமையான தலையில் எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு வகையில் இந்த மாதிரி மாடு நீங்கள் எடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா சந்தைக்குள்ளே எழுபதாயிரம் ரூபாய் கொடுத்தா தான் உங்களால் இந்த மாதிரி மாடுகள் வந்து வாங்க முடியும். எழுபதாயிரம் ரூபாய் வந்து சொன்னாங்க. அந்த ரேஞ்சுக்கு தான் மாடுமே சேல்ஸ் ஆச்சு. இதை நம்ம பதிவு பண்ணுறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது கம்மியான விலைக்கு வந்து மாடு வாங்கி கொடுங்க, கம்மியான விலைக்கு பசு மாடையோ காளையோ வாங்கி கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தோணலாம், அப்போ சந்தையில் விற்கக்கூடிய விலைக்கு வளர்க்குறவங்க வந்து கேட்கும்பொழுது அந்த ரேஞ்சுக்கே எதிர்பார்க்கலாமா நண்பா அப்படின்னா, சந்தையில் ஒரு மாடு நாற்பதாயிரத்துக்கு விற்கிது அப்படின்னா அந்த ரேட்டை அனுசரித்து தான் நம்ம வெளியிலையுமே மாடுகள் வாங்க முடியும். ஏன்னா வியாபாரிகள் நாற்பதாயிரத்துக்கு விற்கிது அப்படின்னா முப்பத்தஞ்சாயிரத்துக்கு அங்கே வந்து விலை கேட்டிருப்பாங்க. அதை வச்சு தான் நம்மளுமே விலை வந்து கொடுத்து வாங்க முடியும் மாடுகளை. அதனால் நண்பர்கள், மாடு வாங்கக்கூடிய நண்பர்கள் சந்தையோடைய நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா மாடுகள் வந்து விசாரித்து வாங்குங்க. ஏன்னா அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அவங்க ஒரு விலை சொல்ல நம்ம ஒரு விலைக்கு வந்து கேட்டு அது சங்கடங்களை முடியாமல் சிறப்பாக வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு இன்னும் கொஞ்சம் வீடியோக்கள் வந்து இருக்குது. சந்தையில் நிறைய மாடுகள் நான் கவர் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதையும் அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.